அதை விட்டு இங்க, அதாவது ஒரு கிழவன் என்ன பண்ணான்னா, ரோட்ல போய் ஒரு லைட் வச்சு தேடி, நல்ல இல்லை ஒரு லைட்டு வெளிச்சங்கிறதால தேடினான். அப்போ என்ன போய் சாமி இப்ப அது கிழவாச்சே, தாத்தா தாத்தா என்ன தேடுறேன்னு. நான் நேற்று இங்கே ஒரு ரூபா இருந்தது காணாம போச்சு தேடினுங்கிறேன். எங்கே போட்டான்? எங்கள் வீட்டில் போட்டான். வீட்டில் போட்ட இங்கே தானே, இங்கே தான் வெளிச்சமாகுது தேடினான். அந்த மாதிரி போட்ட விட்டு போடாத தேடினா எப்படி கிடைக்கும்? இப்போ நீ என்ன பண்ற, நீ இப்போ போட்ட இடத்த விட்டுட்ட, போடாத இடத்துல இங்கே இருக்குதுன்னு தேடிங்கிற. போட்ட இடம் எது? நீ உன்னை போட்ட இடம் எது? உன் மனசு. மனசை தேடுனா வெளியில தேடுகிறேன். இங்க வெளிச்சங்குது, இங்கதான் வெளிச்சங்குது, வெள்ளை வெள்ளை துணி போட்டுக்கிறாங்க, வெள்ளை வெள்ளையா இருக்குதுங்கன்னா தேடுறேன், எங்க கிடைக்கும்? உள்ள இருட்டாக்குது. உள்ள மனசுல தொலைச்சது மனசு, மனசு இருட்டாக்குது. அது இருட்டாக்குது தெரியலன்னு சொல்லி இங்க வெள்ளை வெள்ளையாக்குது வெளிச்சமாக்குது இது தேடினுங்கிற. இதெல்லாம் பொய்ப்பா, இது நீ உள்ள போய் உள்ள கருப்பாக்குது வர அந்த அங்க ஒரு வெளிச்சம் போட்டு தேடுன்னு சொல்லிங்கிற. ரைட்டா?